Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆயங்குடி ஊராட்சியில் நெல் கொள்முதல் நிலையத்தை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் துவங்கி வைத்தார். அறந்தாங்கி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆயங்குடி ஊராட்சியில் ஆண்டுதோறும் அப்பகுதியை சுற்றியுள்ள நெய்வத்தலி, அரசர்குளம், மாத்தூர், ராமசாமிபுரம், வள்ளவாரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து இப்பகுதிக்கு நெல் கொள்முதல் செய்வதற்கு விவசாயிகள் வருவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இத்துடன் சேர்த்து 114 நெல் கொள்முதல் மையங்கள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் இப்பகுதியில் திறக்கப்பட்டது விவசாயிகளிடையே வரவேற்பை பெற்றது. கொள்முதல் நிலையத்தை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் அப்பகுதிக்கு வந்து தேங்காய் உடைத்து முதல் மூட்டையை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கிராம மக்களுடன் அமைச்சர் குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டார். நிகழ்ச்சியில் வேளாண் மண்டல மேலாளர் சீதாராமன், துணை மேலாளர் பன்னீர்செல்வம், நிலைய பொறுப்பாளர் திருமுருகன், உதவியாளர் பிரவீனா உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், கிராம மக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.